திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் உலக நாடுகளை ஸ்தம்பிக்க செய்த மிகப்பெரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தின கொரோனாவுடைய அச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியிலே குறைந்து வந்திருந்த சூழ்நிலையில் தற்போது தெற்காசிய நாடுகளில், குறிப்பாக சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் நாடுகளில் அதிகப்படியான கொரோனா பரவல் தற்போது ஒரு சில வாரங்களில் அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஹாங்காங்கிலே அதிகப்படியான பாதிப்புகளும் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரே வாரத்தில் இருபத்தி எட்டு சதவீதம் இந்த அதிகரிப்பு அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, கடந்த மார்ச் மாதத்திலே ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருந்த இந்த பாதிப்பானது தற்போது ஒரே வாரத்தில் பதினோரு புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரித்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குரிய காரியமாக அங்குள்ள சுகாதாரத்துறை வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் சில எச்சரிக்கை விதிகளையும் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, சிங்கப்பூரிலும் அதிகப்படியான பாதிப்பை இந்த கொரோனாவுடைய தாக்கம் ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. சிங்கப்பூர் தேசத்திலும் கடந்த ஒரே வாரத்திலே இந்த பாதிப்பு அதிகரித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. சுமார் பதினான்காயிரத்தி இருநூறு பேர் இந்த கொரோனாவினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது அங்குள்ள சுகாதாரத்துறையினால். ஆகவே பரவி வருகிற இந்த கொரோனாவுடைய பாதிப்பு குறைக்கப்பட வேண்டும். இதனால் ஏற்படுகிற உயிரிழப்புகள் மற்றும் பரவலினாலே தொடர்ந்து அங்கே ஊரடங்குகள் மற்றும் பலவிதமான புதிய கட்டுப்பாடு விதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகரித்து வருகிற இந்த கொரோனா பரவல் இந்த குறிப்பிட்ட ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் தேசத்திலே கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, இதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். மட்டுமல்ல, சீனாவிலும் அதே போல தாய்லாந்திலும் இந்த பாதிப்புகள் அங்கேயும் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு கொள்ளை நோயினுடைய தாக்கம் தேசங்களில் அதிகரிக்காதிருக்க கர்த்தர் மனமிறங்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இவைகளெல்லாம் உடைய வருகைக்கு அடையாளமாக ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவரே, இவைகள் நிமித்தமாக தேசங்களில் ஏற்படுகிற அழிவுகள், உயிரிழப்புகள் மட்டுமல்ல, பொருளாதார சீர்குலைவுகள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதை தொடர்ந்த சில ஆண்டுகளிலே நாங்கள் கண்டு அதற்காக உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடின ஒவ்வொன்றையும் நினைத்து மறுபடியும் உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். தொடர்ந்து தற்போது ஆண்டவரே தெற்காசிய நாடுகளான சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கிலே அதிகரித்து வருகிற இந்த கொரோனா பரவல் அங்கே தடுத்து நிறுத்தப்பட, ஆண்டவரே உயிரிழப்புகளும் நிறுத்தப்பட, பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாக ஆண்டவரே சில வாரங்களில் மாத்திரமே இருபத்தி எட்டு சதவீதத்திற்கும் மேலாக இந்த பாதிப்புகள் அதிகரித்திருக்கிறது என்று கூறப்படுகிற இந்த செய்தியை நாங்கள் அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஜனங்கள் அதிலிருந்து விடுதலையாக, இந்த கொள்ளை நோய் மீண்டும் தேசங்களை பாதிக்காதிருக்க, ஸ்தம்பிக்க செய்யாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.